நம்ம அப்டமனில் இருக்கிற மிக முக்கியமான தசைகள் வந்து எக்ஸ்டர்னல் Oblique, இன்டர்னல் Oblique. அது வந்து ரெண்டு சைட்லையுமே நமக்கு இருக்குது. இப்போ நான் பாடி வந்து லெஃப்ட் சைடு twist பண்ணுறேன் அப்படின்னா என்னோட ரைட் சைடில் இருக்கிற எக்ஸ்டர்னல் Oblique மசிலும் லெஃப்ட் சைடில் இருக்கிற இன்டர்னல் Oblique மசிலும் வேலை செஞ்சால் தான் என்னால் லெஃப்ட்ல twist பண்ண முடியும். இது அப்படியே ஆப்போசிட். நான் இப்போ ரைட்டில் டேர்ன் பண்ணணும் அப்படின்னா என்னோட லெஃப்ட் சைட் எக்ஸ்டர்னல் Oblique மசிலும் ரைட் சைடில் இருக்கிற இன்டர்னல் Oblique மசிலும் வேலை செய்யும். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப சேஃபான எஃபெக்டிவான இந்த twist இன்வால்வ் ஆகிற எக்ஸசைஸ் வேரியேஷன்ஸ், கொஞ்சம் சிம்பிளான வேரியேஷன்ஸை பார்க்கலாம். த்ரோயிங் ஆக்ஷன் பாருங்க, இந்த பாடி twist ஆகுதா? இதுலேயும் வந்து இந்த Oblique muscle system வந்து வேலை செய்யுது. இது ரெண்டு பக்கமே ட்ரை பண்ணலாம். இப்போ right arm, left leg in front, try to attack a target. For left arm, right leg in front. Walking, running, stair climbing எல்லாமே கெயிட் அந்த டிவிஷனில் வந்துடும். ஸோ இந்த லோக்கோமோஷன் அந்த டிவிஷனில் வந்துடும். ஸோ இப்போ வாக் பண்ணும்போது பாருங்க, இப்போ இந்த காலை வந்து பின்னாடி இப்படி இருக்கிறப்போ நம்ம இந்த லோவர் பாடி இருக்குல்ல, இந்த பெல்விஸ், இந்த போன் வந்து twist ஆகி இந்த பக்கம் திரும்பும். அப்படி போகிறப்போ வந்து நம்ம பாடி அந்த பக்கம் திரும்பி இருக்கக்கூடாது, நம்ம வந்து நேராக தானே போகணும் இல்லையா? ஸோ அப்போ பாடி twist ஆகி ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த ரோல் பண்ணுறதும் இந்த Oblique மசில் சிஸ்டம் தான். இப்போது ஃபோர்ஸ் கொடுத்து முன்னாடி போயாச்சு. அப்படி போகிறப்ப என்ன ஆகும்னா இந்த ஹிப் போன் வந்து இந்த பெல்விக் போன் வந்து இப்படி ட்விஸ்டாக பார்க்கும்.
ஸோ அப்படி போகிறப்போ நம்ம பாடி அந்த டைரக்ஷனில் போகக்கூடாது இல்லையா? இப்போ பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் டேர்ன் ஆகி பாடி ஸ்ட்ரைட்டாக பார்க்கும். ஸோ அந்த ரோல் பண்ணுறதும் இந்த ஆப்ளிக் மஸ்குலர் சிஸ்டம் தான். இந்த அடிப்படையில் தான் நம்ம இடது கால் ஃப்ரண்ட்டில் வைக்கிறப்போ வலது கை ஃப்ரண்ட்டில் போகுது, வலது கால் ஃப்ரண்ட்டில் வைக்கிறப்போ இடது கை முன்னாடி போகுது. ஸோ இந்த twist மெக்கானிசம் வந்து நம்ம வாக்கிங், ரன்னிங் பண்ணுற இந்த எல்லா லோக்கமோஷன் இதில் எல்லாத்துலேயுமே வந்து இன்வால்வ் ஆகுது. இதனால தான் நம்ம ட்ரெட்மில்ல வாக் பண்ணும்போது இந்த பார் ஃப்ரண்ட்ல இருக்கும், சைடில் ரெயில் இருக்கும். அதை நம்ம பிடிக்காம நம்ம ஆர்ம் ஸ்விங் பண்ணி நடக்கிறப்போ இந்த ஆப்ளிக் மஸ்குலர் சிஸ்டம் வேலை செய்யும். ஸோ இந்த ஹோல்டிங் த ட்ரெட்மில் வந்து இன்கரெக்ட். இப்போ இந்த சிங்கிள் ஆர்ம் ரோ டெக்னிக் பாருங்க. இந்த லோடை நம்ம கையில் பிடிச்ச உடனே நம்ம பாடி வந்து ஒரு பக்கம் twist ஆக பார்க்கும். ஸோ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது இந்த ஆப்ளிக் மசில் சிஸ்டம் தான். ஸோ இந்த ஆப்ளிக் மசில் வேலை செய்யும் போது நம்ம பாடி ஸ்ட்ரைட் ஆகும். இப்போ அந்த ஃபிக்சேஷன் நடந்ததுக்கப்புறம் நம்ம ரோ பண்ணும்போது இந்த கோர் கம்ப்ளீட்டாக இன்க்ளூடிங் இந்த எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ஆப்ளிக் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடும்.